ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரம் இல்லாத ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் Unsalted Butter நூற்றி எழுபது கிராம், icing sugar நூற்றி அறுபது கிராம். icing sugar நம்மளே ரெடி பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸிங்க. அதோட வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை ரெடி பண்ணுறத உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்று கலந்துருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அந்த அளவுக்கு வரும். icing sugar கடையிலலாம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், நம்மளே அதை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில், இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் விடுறேன், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன், அதே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தண்ணி கலந்துக்கோங்க. இது ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டுட்டு கால் வயசுக்கும் கொஞ்சம் கம்மியாக அதே ஒரு டீஸ்பூனில் கால் வயசுக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம பேட்டர் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் கொட்டி நல்லா கலந்துக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்கிற இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு புரியுதா, நொம் கோர்வையாக சொல்கிறேன்னா எனக்கு என்னன்னு தெரியல, அதை நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது புரியலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் விளக்கமாக சொல்கிறேன். இதில் மைதா முந்நூற்றி இருபது கிராம், அதை சலிச்சு வச்சுக்கோங்க. ஒரே அடியாக சேர்த்துடக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம மூணு பேட்ச் இல்லைனா நாலு பேட்சாக பிரித்து தாங்க சேர்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் கலந்துட்டேன், இப்போ ரெண்டாவது பேட்சும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு பேட்ச் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசி பேட்ச் போடுறேன், இதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கையாலேயே நீங்கள் இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாமல் இருக்கணும் கை. இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதில் கால் வயசு மாக மாவை தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த அளவுக்கு மாவை தனியாக எடுத்து வச்சிடுங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. இதுதான் கரெக்டானது. இதில் பேக் சாரி கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வெண்ணிலா எசன்ஸ். அந்த பெரிய பாட்டிலில் அவ்வளோவா ஃப்ராக்ரன்ஸ் வராது, சின்ன பாட்டிலில் சூப்பராக இருக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் கொக்கோ பவுடர் ரெண்டு tablespoon, coffee extract readymade coffee இருக்குது இல்லைங்களா, இன்ஸ்டன்ட் காஃபி, அது ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்ட மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அடுத்தது கொக்கோ பவுட்ரு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கொஞ்சம் மாவையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம்.
இந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸும் டேஸ்ட்டும் நமக்கு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த ஒயிட் டோவை நல்லா இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் விண்டு விண்டு போகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உருட்டினீங்கன்னா வந்துடும். இதை ஒரு எட்டா எட்டு பேட்சாக பிரிச்சுக்கலாங்க. எட்டு பேட்சாக பிரிச்சுட்டு அதை தனித்தனியாக ரோல் பண்ணிக்கணும். நடுவில் நடுவில் அது பிச்சிட்டு போகிற மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் பொறுமையாக ரோல் பண்ணிங்கன்னா அழகாக இதை மாதிரி வந்துடுங்க. இதை இப்போ பிரித்து வச்சுருக்க எல்லா மாவையும் இதை மாதிரி நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. இப்போ ஒயிட் கலரில் உள்ள மாவு எல்லாத்தையுமே நான் ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொக்கோ பவுட்ரு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவையும் உருட்டி அதையும் நம்ம எத்தனை ரோல் உருட்டி வச்சுருக்கோமோ அதே அளவு ஈவன் ரோல் இதையும் உருட்டணும். இதையும் இப்போ நான் எட்டு பிரிவாக பிரிச்சுக்கிறேன். கவுண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதை மாதிரியே செய்யுங்க. இதையும் நம்ம அதே மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா மாதிரி இருக்கும், நடுவில் நல்லா பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி தெரியும். ஆனால் பொறுமையாக நம்ம உருட்டி எடுத்தோம்னா அழகாக வந்துடுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாமே அழகாக ரோல் பண்ணி வச்சுட்டோம் பாருங்களேன். இப்போ ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அது மேலே ஒரு கொக்கோ பவுடர் பிளாக் கலரில் இருக்கிறத எடுத்து வச்சு அதையும் அதோட சேர்த்து வச்சிடலாம். அது பிச்சிட்டு போகிற மாதிரி தான் தெரியும், கொஞ்சம் பொறுமையாக எடுத்து வைங்க. இதோட இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. பிச்சிட்டு இருந்தாலும் பேலன்ஸையும் ஜாயின் பண்ணி இதை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அது மேலே ஒயிட் வைங்க, அடுத்தது பிளாக்கு, அடுத்தது ஒயிட்டுன்னு எல்லாத்தையும் மாறி மாறி வச்சு கடைசியாக ஒயிட்டில் முடியணும். அதை வச்சுட்டு அதை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ரெடி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது மொத்தமாக எல்லாத்தையும் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக வச்சு கடைசியாக ஒயிட்டில் முடிக்கணும். லாஸ்ட்டாகவும் ஒயிட் இருக்கணும், ஃபஸ்ட்லேயும் ஒயிட் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் இதை ரோல் ஸ்கொயர் ஷேப்பில் ரோல் பண்ணி அதை க்ரிங்கிள் ராப் போட்டு ஃப்ரிட்ஜில் ஆஃப் அவர் வச்சிடணும். என்னோடய ஸ்பேஸ் எனக்கு வந்து மொபைலில் ஸ்பேஸ் இல்லாததால் அதை எடுக்க முடியல. இப்போ இதை நான் ஆஃப் அவர் ஃப்ரிட்ஜில் வச்சதை தான் எடுத்திருக்கேங்க. அந்த ரிங்கிள் ரேப்பை நான் பிரிச்சிடுறேன். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக வேணாங்க, மீடியமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஷேப் அதில் இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த ஷேப் மட்டும் இல்லை, அந்த டிசைன் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட் வைஸும் பக்காவாக இருக்கும். நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம் மைதாவுக்கு பதில். இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் இதோட லைஃப் டைம் இருக்குங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்கும். ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை மாறவே மாறாது. அது அதிக டே ஸ்வீட்டும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் திகட்டாமல் இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போலயே தோணுங்க. இது சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பீஸ் போட்டு எடுத்துட்டு ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு அதில் இந்த குக்கீஸ் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு பத்து நிமிஷம் நூற்றி எழுபது டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் பதினாலுலேருந்து பதினாறு நிமிஷம் நூற்றி எழுபது டிகிரியில் இதை பேக் பண்ணி எடுக்கலாம். நம்மளோட குக்கீஸ் எப்படி பேக் ஆகிருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு பேக் ஆகியிருந்தால் போதும். முன்னாடி ஒயிட் கலர் லைட்டாக தெரியுதுங்களா? பேக் சைடு நல்லா ப்ரௌன் ஆகிருக்கும். இல்லை மேலேயும் அதே ஈக்குவல் கலர் வரணுன்னாலும் வச்சுக்கலாம். இது நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நல்லா நம்ம செஞ்சு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், சேலும் பண்ணலாங்க. இதோட ஒரு kilo sorry friends half half K G அதாவது பட்டர் யூஸ் பண்ணி நம்ம செய்யறது நானூற்றம்பது ரூபா. அதே நீங்கள் பட்டர் இல்லாமல் வனஸ்பதி டால்டான்னு சொல்லுவாங்களா, அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா ஆஃப் கேஜி. ரெண்டுமே ஆஃப் கேஜி ரேட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த ரேட்டுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சுருக்க அளவு ஆஃப் கேஜிக்கான அளவு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதை ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த கிறிஸ்பினஸும் குறையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்களும் சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹோம் பேக்கிங்கை கண்ணை மூடிட்டு ஸ்டார்ட் பண்ணலாங்க. இதில் குறைவான மூலதனத்தில் அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் தான். பெண்களுக்கான எந்த பிரச்சனையும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு தொழில்னாலும் அது ஹோம் பேக்கிங் தாங்க. எதுவுமே எடுத்தோடனே டாப்பில் போகிறதில்ல, எல்லாமே கஷ்டப்பட்டு விடாமுயற்சியாக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அதில் வெற்றி பெற முடியும். அதனால் ஒரு சில சிஸ்டர்ஸ் சொல்கிறாங்க ஆர்டர்ஸ் வரலன்னு, அதுக்காக நம்பிக்கையை விடாமல் முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.